வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ என்ன பார்க்க போறீங்கன்னா, கால்நடை சம்மந்தமாக நிறைய வந்து பிஸ்னஸாக எடுத்து செஞ்சிட்ருக்காரு. பிராய்லர் குஞ்சுகள், நாட்டுக்கோழி குஞ்சுகள், அதே போல் பிராய்லர் முட்டைகள், அது போல் நாட்டுக்கோழி முட்டைகள், இது போல் பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காரு. பெரிய அளவில் பண்ணைகள் வைத்து குறைந்த ரூபாயில் சேல்ஸ் பண்ணுறாரு. இதெல்லாம் நாட்டுக்கோழி குஞ்சுகளும் மற்றும் பிராய்லர் குஞ்சுகளும் விற்பனை செய்கிறாரு. பிராய்லர் குஞ்சுகள் தமிழ்நாடு ஃபுல்லாக, இந்தியா ஃபுல்லாக டெலிவரி பண்ணுறாரு. இந்த கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்குது. தருமபுரியில் கண்ணபிரான் என்றவர் பெரிய அளவில் பண்ணிகிட்ருக்காரு. அதுபோல் கலப்பினங்கள், நாட்டுக்கோழியில் கலப்பினங்கள் கோழிகளை இது வளர்த்துட்ருக்காரு. யாராக இருந்தாலும் முட்டைகளாக இருந்தாலும் வாங்கிக்கிங்க, குஞ்சுகளானாலும் தராரு. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. பெரிய அளவில் ஆர்டர்கள் தேவைப்பட்டாலும் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அவர் பெரிய அளவில் பண்ணிகிட்டு இருக்கனால நீங்கள் எத்தனை கோழி குஞ்சுகளாலும் வாங்கிக்கலாம். அதுபோல் நீங்கள் வந்து பிஸ்னஸாக எடுத்து செய்கிறவங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முட்டையில் வந்து லம்ப ஒரு அதிக ரூபாய் வாங்காமல் குறைவான வாங்கி உங்களை நீங்கள் வந்து பயன்பெறலாம். அதுபோல் நாட்டுக்கோழி முட்டைகள் நிறைய கிடைக்கிது. அவர் குறைவான ரூபாயில் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காரு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் உடனே யாராக இருந்தாலும் தேவைன்னா வாங்கிக்கிங்க. அதுபோல் வந்து இப்போது நாட்டுக்கோழி வளர்ப்பில் நிறைய பேர் ஈடுபடுறீங்க. மிக்க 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 மகிழ்ச்சி. அதுபோல் வந்து இப்போது கோழிகளை வந்து பிராய்லர் வந்து அதிகமாக சேல்ஸ் ஆகுது. நாட்டுக்கோழிகள் இப்போ தான் வந்து ஓரளவு சேல்ஸ் ஆகுது. மக்கள் ஆர்வம் இருக்குது. நீங்கள் யாருனாலும் நாட்டுக்கோழியில் வந்து நீங்கள் இனத்தை நீங்கள் பெருக்கணும், வளர்க்கணுன்னு நான் விருப்பப்படுறேன். ஏன்னா வந்து நாட்டு பிராய்லர் குஞ்சியோட நாட்டுக்கோழி தான் அதிக சத்துக்கள் இருக்குது. அந்த விரும்புறதுனால தான் நிறைய பேர் வளர்ப்பாங்க. இப்படி தான் வந்து பிராய்லர் தான் அதிகமாக போயிட்டுருக்கும். நாட்டுக்கோழிகளை விட்டுட்டு எல்லாமே வந்து பிராய்லர் வளர்க்க போயிடுவாங்க. ஆதரவு கொடுங்க நாட்டுக்கோழி வளர்க்குறவங்களுக்கு. விற்பனையும் நல்லா இருக்குது. இப்போ நல்லா பேர் பண்ணுங்கள். இது அது போல் தான் இவர் வந்து பிராய்லர் ஒரு பக்கம் பண்ணிகிட்ருக்காரு, நாட்டுக்கோழி கலப்பினங்களும் பண்ணிகிட்டு இருக்காரு. நீங்கள் வந்து குறைந்த ரூபாயில் பண்ணுறனால யாருனாலும் மொத்தமாக வந்து நாட்டுக்கோழி வளர்க்குறவங்க நீங்கள் குஞ்சுகளை வந்து வாங்கிக்கிங்க. ஏன்னா கலப்பின கோழிகள் நீங்கள் வந்து வெரைட்டி கேட்டாலும் அவர் தரேன்னு சொல்லியிருக்காரு. ஆர்டர் மூலிமா தரேன்னு சொல்லியிருக்காரு. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. முட்டைகள் நிறைய கிடைக்கிது. நாட்டுக்கோழி முட்டைகள் வந்து நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணணும் வந்து அதை மாரி பண்ணுறவங்களாலும் வாங்கிக்கிங்க. இது வந்து பிராய்லர் முட்டைக்காக விளைக்கக்கூடிய பிராய்லர் கோழிகள். நீங்கள் முட்டைக்காக பிராய்லர் வந்து நீங்கள் ஷெட்டு போட்டு நீங்கள் வளர்க்கணுன்னா கூட இந்த குஞ்சுகள் தனியாக விற்பனை பண்ணுறாரு. பிராய்லர் குஞ்சுகள், முட்டையிடுற கோழிகள் தனியாக விற்பனை பண்ணுறாரு. நீங்கள் அது தேவைப்பட்டாலும் நீங்கள் பெரிய பண்ணைகள் வைக்கிறனாலும் இந்த கோழி குஞ்சு கோழிகளை வளர்த்து நீங்கள் அதை பயன்பெறுங்க. கம்மி ரூபாயில் பண்ணுறதுனால யாருனாலும் வாங்கிக்கலாம். இடம் தருமபுரி பக்கத்தில் தான் உள்ள மாவட்டங்களில் உள்ளவங்க இந்த நேராக போய் பண்ணி விசிட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கிங்க. எது இருந்தாலும் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க.
இது போல் அவர் வந்து நிறைய வந்து நாட்டுக்கோழிகள்லாம் வளர்த்துட்ருக்காரு. எல்லாமே தரம் வாய்ந்த கோழி குஞ்சுகளாக இருக்குது, கோழிகள் இருக்குது. அவரை நண்பரை வந்து நீங்கள் இந்த நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் தான், இந்த வாட்ஸ்அப் நம்பர் மெசேஜ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணுறாரு, இந்தியா ஃபுல்லாக டெலிவரி பண்ணுறாரு. யாராக இருந்தாலும் இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கிங்க. தரம் வாய்ந்த முட்டைகள், தரம் வாய்ந்த கோழிகள்னு விற்பனை பண்ணுறாரு. மிக்க மகிழ்ச்சி. இதே போல் நான் தமிழ்நாடு சேனலை இலவசமாக விளம்பரம் செய்யணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். வீடியோ, ஃபோட்டோ, அட்ரஸ் இந்த வாட்ஸ்அப் நம்பர் சென்ட் பண்ணிங்கன்னா, வீடியோ ஃபோட்டோக்கள் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு இதை போல் உற்பத்தி பெருக்க, லாபங்கள் ஈட்ட உங்களுக்கு உதவி செய்வதற்கு நாங்கள் காத்து கொண்டிருக்கோம். இதே போல் தான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நண்பர்களுக்கு உதவி பண்ணிகிட்ருக்கோம். அவங்களுக்கு வந்து ஒரு லாபகரமாக நடத்தி செல்றதுக்கு நான் உதவி பண்ணிகிட்ருக்கோம். யாராக இருந்தாலும் இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி மெசேஜ், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு உதவி பெறத்துக்கு நாங்கள் காத்து கொண்டிருக்கோம். மிக்க மகிழ்ச்சி.